Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி மக்களுக்கு வந்து புதிய புதிய திட்டங்களை வந்து கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. ஸோ வந்து நிறைய திட்டங்கள் வந்து நமக்கு இந்த ரேஷன் கார்டு மூலமாட்டே கிடைச்சிட்டு இருக்குது இல்லைங்களா? ஸோ ரேஷன் கார்டு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய டைப்ல இருக்கு. அதில் ஒன்று தான் இந்த அந்தியோதயா ரேஷன் கார்டு, சரிங்களா? ஸோ இந்த அந்தியோதயா ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் சார்பில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அந்த கார்டு வச்சிருக்கவங்க எல்லாரும் கண்டிப்பா அவங்களோட ஃபிங்கர் பிரிண்டை வந்து ரேஷன் கடையில போயிட்டு கண்டிப்பா வந்து பதிவு செஞ்சிருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல அவங்களோட ரேஷன் கார்டு வந்து கண்டிப்பா ரத்து செய்யப்படணும், அவங்களுக்கு வந்து பொருட்கள் கிடைக்காதுன்னு ஒரு தகவல் ஒன்று வெளியாச்சு, சரிங்களா? ஸோ அப்போ நம்ம கவர்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பா எல்லாரும் ரேஷன் கடைக்கு வந்து அவங்களோட ஃபிங்கர் பிரிண்டை வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அது மூலியமா அவங்களோட ரேஷன் அட்டையும் வந்து நீக்கம் பெறாது அப்படிங்கிற ஒரு தகவலையுமே வந்து வெளியிட்டு மக்களுக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து அளிச்சிருந்தாங்க. ஸோ இப்போவும் நம்ம கவர்மெண்ட் சார்பில் அந்த அந்தியோதயா ரேஷன் கார்டுதாரர்களுக்கு வந்து ரேஷன் கடை ஊழியர்கள் மூலமாட்டு ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்கிறதாட்ட ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்குங்க. அதை பற்றின டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா இந்த அந்தியோதயா ரேஷன் கார்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பில் வந்து ரேஷன் பயனாளிகளுக்கு கொடுக்குற ஒரு முக்கியமான அடையாள அட்டை, சரிங்களா? இது வந்து வறுமை கோட்டுக்கு கீழுள்ள குடும்பங்களுக்கு வந்து அவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரேஷன் கார்டு வச்சிருக்க குடும்பங்களுக்கு வந்து அந்தியோதயா அன்ன யோஜனா ஸ்கீம் கீழே மாசந்தோறும் முப்பத்தஞ்சு கிலோ உணவு தானியங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து நம்ம இந்தியாவில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடையிலுமே வந்து முன்னுரிமை உள்ள முன்னுரிமையற்ற அப்படிங்கிற குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கையை பொறுத்து அவங்களுக்கு வந்து நபருக்கு அஞ்சு கிலோ வீதம் அரிசி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மொத்தம் பார்த்துக்கிட்டோம்னா பதினெட்டு புள்ளி அறுபத்தோரு லட்சம் அந்தியோதயா ரேஷன் கார்டும் தொண்ணூத்தஞ்சு புள்ளி அறுபத்தி ஆறு லட்சம் முன்னுரிமை கார்டுமே வந்து இங்க இருக்கிறதாட்டு ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்குங்க. இப்படி இருக்கிறதுனால மத்திய மாநில அரசுகள் வந்து கொடுக்கிற அரிசிக்கு வந்து தனித்தனியாட்டு ரசீது பதிவு செய்யப்படுறது வந்து வழக்கமாட்டு இருக்கு அப்படின்ட்டு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்தோதயா கார்டு எடுத்துக்கிட்டோம்னா அறுபத்தஞ்சு புள்ளி நாற்பத்தேழு லட்சம் பேரும், அதே மாதிரி முன்னுரிமை கார்டுகளை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு புள்ளி தொண்ணூத்தொன்பது கோடி பேரும் குடும்ப உறுப்பினராட்டு இருக்கிறதாட்டும் அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த எண்ணிக்கையெல்லாம் சரி பார்க்கறதுக்கு வேண்டி நம்ம கவர்மெண்ட் வந்து வெரிஃபை பண்ண சொல்லி ஒரு ஆர்டர் ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ ரேஷன் கடையில் வந்து முன்னுரிமை, அது மட்டும் இல்லாமல் அந்தியோதயா ரேஷன் கார்டில் வந்து குடும்ப உறுப்பினர்களோட ஒவ்வொருத்தங்களோட விரல் ரேகையுமே பதிவு செஞ்சு அவங்களோட ஆதார் கார்டு மூலமாட்டு அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டு ரேஷன் கடை அதிகாரிகளுக்கு வந்து கவர்மெண்ட் சார்பில் வந்து உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்துக்கிட்டோம்னா ஆர்டர் பிறப்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் அறுபத்தாறு சதவீதம் பேரோட விவரங்கள் வந்து சரிபார்க்கப்பட்டுள்ளதாட்டு அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ மீதி உள்ள பயனாளிகளோட விரல் ரேகை பதிவுகளை வந்து பெற பணியை வந்து கண்டிப்பாக பிப்ரவரி மாதத்துக்குள்ளே முடிக்கணும். அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக முடிக்கணும் அப்படின்ட்டு உணவுத்துறை வந்து ரேஷன் கடை ஊழியர்களுக்கு வந்து கெடு விதிச்சிருக்காங்களாம். சரிங்களா? ஸோ இதனால் நிறைய பேர் வந்து ரேஷன் கடைக்கு வர முடியாத சுச்சுவேஷனில் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களோட வீடுகளுக்கே சென்று ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து அவங்களோட கைரேகையை வந்து பதிவு செய்கிற வேலையில வந்து தீவிரமாட்டி ஈடுபட்டிருக்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்டோட ஆர்டருமே என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, வர முடியாதவங்களோட வீட்டுக்கே போய் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து எடுக்கணும், அது மூலியமாட்டு அவங்களோட தகவல்களை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ஸோ ரேஷன் கடை ஊழியர்களும் கவர்மெண்டோட இந்த அறிக்கையை ஏற்று வந்து வீடு வீடாக சென்று அவங்களோட ஃபிங்கர் பிரிண்டை எடுத்து அவங்களோட டீட்டெயில்ஸை வந்து வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது தொடர்பாட்டு ரேஷன் கடை ஊழியர்களோட நடந்த சிறப்பு கூட்டத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ரேஷன் கார்டுதாரர்களோட வீடுகளுக்கு போய் விரல் ரேகை கருவியுடன் சென்று பதிவு செய்யணும்னு, அவங்கள வந்து கண்டிப்பாக ரேஷன் கடைக்கு வரணும் அப்படின்ட்டு சொல்லி யாரும் கம்பல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற முக்கியமான தகவலையுமே வந்து அந்த கூட்டத்தில் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதனால தான் ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து அவங்களோட வீடுகளுக்கு போயிட்டு அவங்களோட விரல் ரேகையை வந்து பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இது மூலயமா அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல ரேஷன் கடை மூலயமா கிடைக்கிற பொருட்கள் வந்து கண்டினியூஸாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வெரிஃபை ஆயிடுங்க. சரிங்களா? ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.